Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே லெமன் மட்டும் ஊற்றி பாருங்கள், உங்களோட கரண்ட் பில்லு பாதியாக குறையும். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களோட பெட்டெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து மூடி அப்படியே வந்து எடுத்து வச்சுருவோம். இதை நம்ம அப்படியே வந்து வெளியிலலாம் வச்சுருக்கப்போ தூசி அடைஞ்சிட்டு வேஸ்ட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை நெக்ஸ்ட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணவும் மாட்டோம். இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஏதாவது பழைய தலகாணி உரை இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த தலகாணி உரை வந்துட்டு கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இந்த தலகாணி உரையை நம்ம வந்துட்டு இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெட்டை இந்த தலகாணி உரைக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய தலகாணி உரையில் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பெட்டை வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்படி போட்டு வைக்கிறப்போ பெட்டும் வந்து நமக்கு வந்து தூசி அடைஞ்சிட்டு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு சூப்பரான ஒரு சின்ன தலகாணி மாதிரியும் இது வந்து ரெடி ஆகிடும். நம்ம குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம் கூட இதை வந்து சின்ன தலகாணி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி சோஃபாவில் நம்ம குஷன் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா குஷன் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் பாருங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டு ரொம்ப பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. இந்த ஓப்பன் சைடில் வந்துட்டு நம்ம சேஃப்டி பின் இருந்துச்சு அப்படின்னா போட்டு விட்டுக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். நம்ம வந்து அப்படியே எடுத்து வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நார்மலாக வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டுட்டு இதை வந்து திருப்பி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன தலகாணி மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ரொம்பவே நீட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு தலகாணி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து இதை யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறப்போ பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிஸ்கெட்லாம் வந்து நம்ம கவர்லேருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருப்போம். இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா பிஸ்கெட்டோட மொறுமொறுப்பு தன்மை வந்து குறைஞ்சி போயிடும். நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரி எப்போவுமே வந்து மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து சுகர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பிஸ்கெட் போட்டு வச்சுருக்க பாக்ஸ்க்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். பிஸ்கெட் வந்து வாங்கிட்டு வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அதே மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். நீங்கள் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு மொறுமொறுப்பு தன்மை அப்படியே வந்து இருக்கும். இந்த இனிமேல் பிஸ்கெட்டுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே லெமன் ஊற்றி பாருங்கள், உங்களோட கரண்ட்டு பில் பாதியாக குறையும். ஃப்ரிட்ஜெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐஸ் கட்டிகள் வந்து அதிகமாக பிடிக்கும். ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டிகள் அதிகமாக பிடிக்கும்போது கரண்ட்டு பில்லும் நமக்கு அதிகமாக ஆகும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜோட சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஐஸ் கட்டிகள் உடஞ்சி நிற்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு துணியை வச்சோ இல்லை கையாலே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம வந்துட்டு லெமன் வச்சு வந்து தேய்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பாதி லெமன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாதி லெமனில் நான் வந்து என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா சோடா உப்பு, அதாவது நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேக்கிங் சோடா தான் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த லெமனோட எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு இதை மாதிரி வந்து நல்லா வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவுனதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வந்து தேய்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசரில் நம்ம வந்து ஐஸ் கட்டிகள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஈரம் இருந்துச்சு அப்படின்னா ஈரம் வந்து நல்லா வந்து காய விட்டுருங்க. இப்போ வந்து ஈரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் ஈரம் இல்லாமல் இருக்கிறப்போ இந்த மாதிரி லெமன் மேலே நம்ம வந்து சோடா உப்பு தடவி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, இதை வந்து போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே நம்ம வந்து தேய்ச்சி எடுக்கிறப்போ நமக்கு ஐஸ் கட்டிகளும் அதிகமாக பிடிக்காது. ஐஸ் கட்டிகள் அதிகமாக பிடிச்சிது அப்படின்னா தான் கரண்ட்டு பில்லும் நமக்கு வந்து அதிகமாக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து ஃப்ரிட்ஜோ ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு ஐஸ் கட்டிகள் அதிகமாக பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது கெட்ட வாடைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட போயிடும். லெமனாக இருந்தாலும் சரி, அது கூட நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சோடா உப்பு உப்பு எல்லாமே வந்துட்டு அந்த கெட்ட வாடைகளை எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜை வாரத்துக்கு ஒருக்காவோ இல்லை பத்து நாளுக்கு ஒருக்காவோ வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஃப்ரிட்ஜும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடையும் வந்து இல்லாமல் நமக்கு கரண்ட் பில்லும் அதிகமாக வந்து சேவ் ஆகும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தொடச்சதுக்கப்புறம் இந்த ஈரம் வந்து இருக்கிறப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ண வேண்டாம். ஈரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கரண்ட் பில்லு பாதியாக குறையும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இட்லி தோசை மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலே மாவு வந்து புளிச்சு போயிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே சரி ரெண்டு நாளில் வந்து மாவு புளிச்சு போயிடும். நம்ம புளிச்ச மாவு வந்து யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா. நம்ம மாவு புளிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த மாவில் உள்ள புளிப்பு எடுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுகர் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லியோ தோசையோ வந்து செய்கிறப்போ நமக்கு மாவில் உள்ள புளிப்பு தன்மை எல்லாமே வந்து போயிடும். மாவு புளிச்சு போயிடுச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக தூர தூக்கி ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சுகருக்கு பதிலாக நம்ம வெல்லமும் சேர்த்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வாங்கி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெண்டைக்காய் வாங்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து தண்ணியெல்லாம் அதிகமாக இறங்கி அழுகி போயிடும். வெண்டைக்காய் வந்து ஒரு நாலஞ்சு நாள் வரைக்குமே எப்படி வந்து வாங்கின மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த உடனே வெ வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு ஒரு துணியை வச்சு வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வெண்டைக்காயில் உள்ள பிசு பிசுப்பு தன்மையை வந்து போயிடும். நம்ம சமையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி வந்து கழுவிட்டு நல்லா தொடச்சி காய வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கட் பண்ணி வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வந்து நம்ம தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இந்த வெண்டைக்காவோட மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, மேல் பகுதியும் அடிப்பகுதியும் வந்துட்டு நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ உங்களுக்கு ஒரு வாரம் ஆனாலுமே வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், கெட்டு போகவே செய்யாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி வந்து வச்சு ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் கெட்டு போகாமல் வாடி போகாமல் எப்படி வாங்கி வச்சிங்களோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாக்ஸில் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாக்ஸில் நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் அடியில் விரித்து ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து நாளைக்கே இதை வந்து சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறேன், அதனால் வந்து அப்படி வைக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இல்லை ஒரு வாரத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கீழே டிஷ்யூ பேப்பர் விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வெண்டைக்காய் போட்டுட்டு மேலேயே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் மூடி போட்டு வந்து மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.